உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று கொடூரமான முறையில் உயிரிழந்த தென்காசி மாவட்டம் வெண்ணிலிங்கபுரத்தைச் சேர்ந்த pandi என்பவருடைய குடும்பத்தை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்துள்ளனர் P M T மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர் பொன்ராஜ் தேவர் அவர்கள். அப்போ அவங்க அடுத்த கட்டமாக என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற தகவல்களை கூறியிருக்கிறாங்க. அதாவது இந்த படுகொலைங்கிறது முழுக்க முழுக்க காவல்துறையோட மெத்தன போக்கால நடந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க குற்றம் சாட்டுறாங்க. ஏன்னா ஒருத்தர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருந்தா அதுக்கு அந்த குற்றவாளிகள் மட்டும் காரணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா இவர் அடிபட்டு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி கிட்டத்தட்ட நான்கு நாட்கள் உயிருக்காக போராடி இருக்கிறாரு. அவருக்கு உரிய சிகிச்சை கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா உயிரிழப்பதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால இதுக்கு முழு முதற் காரணம் காவல்துறையோட மெத்தன போக்கு மற்றும் அவருக்கு சரியான சிகிச்சை அளிக்காததான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது போக அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய பிரேத பரிசோதனை நடைபெறுவதை முழுமையாக வீடியோவாக பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி சில நிகழ்வுகள் பார்க்கும்போது அவர் அடிபட்டு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருப்பாங்க, திரும்ப சந்தேகமான ஒரு மரணமாக இருக்கும். ஆனால் காவல்துறை தரப்புலையோ இல்லை மருத்துவர்கள் தரப்புலையோ சொல்லப்படுறது என்னன்னா, பிரேத பரிசோதனை முடிஞ்ச பின்பு அவர் வந்து நோய்வாய்ப்பட்டு இறந்துட்டாரு, வயது மூப்பின் காரணமாக இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி இருப்பதற்கான காரணங்களும் இருக்குது, இல்லை மாற்றுவதற்கான காரணங்களும் இருக்குது அப்படின்னு அந்த மக்கள் சந்தேகிக்கிறாங்க. இந்த மாதிரியான சந்தேகங்கள் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வருவது இயல்பு தான். அதனால காவல்துறை வந்து இதை தானாகவே அவருடைய பிரேத பரிசோதனையை வந்து காணொலி பதிவு பண்ணணும், வீடியோவாக பதிவு பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கிறாங்க. அதுதான் காவல்துறைக்கும் நல்லது, பொதுமக்களுக்கும் நல்லது. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைச்சிரும், காவல்துறைக்கும் வந்து இது வந்து உண்மையாவே வந்து இதனாலதான் ஒரு காஸ் ஆஃப் உண்மையாவே அவருக்கு வந்து வேற ஏதாவது காரணங்கள்னால இறந்திருந்தார் அப்படின்னா அதை நிரூபிக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பா இருக்கும். அதே போல அவங்க குடும்பத்துக்கும் ஒரு திருப்தி இருக்கும், இவங்க இதனாலதான் இருந்தாங்கன்னு. அது போக இந்த வழக்குல காவல்துறை இதுவரைக்கும் எந்த வித தடயங்களையும் கைப்பற்றல. சம்பவம் இருபதாம் தேதி நடக்குது, நேற்று வரைக்கும் எந்த தடயங்களையும் கைப்பற்றல. அதனால வீடியோ பதிவு செய்யறது காவல்துறை வருங்காலங்களில் இந்த வழக்கை நடத்துறதுக்கு ஒரு உதவிகரமா இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த பாதிக்கப்பட்ட pandi அவர்களுடைய குடும்பத்தினர் வந்து இந்த கோரிக்கையை வைக்கிறாங்க. எங்களுடைய அப்பாவுடைய பிரேத பரிசோதனை நடைபெறுவதை கண்டிப்பான முறையில முழுவதுமாக வீடியோ பதிவு செய்யணும் அப்படின்னு. அது போக அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர், ஊத்துமலை காவல்துறையினர் மீது கண்டிப்பான முறையில கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்தினர் கோரிக்கை வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த சம்பவம், அதாவது இவர் தாக்கப்படுற சம்பவம், பாண்டித்தேவர் தாக்கப்படுற சம்பவம்ங்கிறது இருபதாம் தேதி இரவு எட்டு மணி அளவுல நட அவரை உடனடியா திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில அன்னைக்கே இரவு வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. மறுநாள் காலையில காவல்துறை ஆறரை மணிக்கு தான் போய் அவர்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்குறாங்க. யாரு? பாதிக்கப்பட்ட pandi thevarகிட்ட. அப்போ அவர்கிட்ட வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு என்ன நடந்துச்சுன்னு இவங்க வந்து நாங்கள் சொன்ன மாதிரி எழுதுனாதான் வந்து இதில் செக்ஷன் ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு வெறும் அஞ்சு பேர் மேலே மட்டும்தான் எஃப்ஐஆர்ல பேர் கொண்டு வராங்க. இன்னும் பார்த்தால் அடையாளம் காட்டக்கூடிய மற்ற நபர்கள்னு கூட அதில் சேர்க்கலை. ஏன்னா அதில் வந்து பத்து பேருக்கு பத்து பேர் இருந்திருப்பாங்க, ஏன்னா இரவு நேரம்ங்கிறதுனால பத்து பேர் இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் வெறும் ஐந்து பேரை மட்டும்தான் இவங்க வந்து அவருடைய புகார்ல கொண்டு வந்திருக்கிறாங்க. காவல்துறை தான் புகார் எழுதியிருக்குது, அவங்க தான் வந்து அதை இது பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அப்புறமா இவங்க எட்டு மணிக்கு அந்த எஃப்ஐஆரை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஒன்பது மணிக்கு எதிர்தரப்பு, அதாவது இவங்களை அடிச்சாங்கல்ல, பாண்டித்தேவரை அடிச்ச அந்த பட்டியல் சமூகம் மற்றும் இதர சமூகத்தை சேர்ந்தவங்ககிட்ட இருந்து புகாரை வாங்கி இவங்க மேல எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அது எப்போ ஒன்பது மணிக்கு நடந்திருக்கு. அப்போ இது வந்து திட்டமிட்டே நடந்திருக்கு. இவங்க போய் காவல்துறை வந்து அங்க பதிவு செஞ்சுட்டு வந்து அவர் வந்து அடிபட்டிருக்குப்பா, அவர் கண்டிப்பா எஃப்ஐஆர் போட்டு தான் ஆகணும், அப்போ நீங்களும் கவுண்டர் எஃப்ஐஆர் கொடுங்க அப்படின்னு கூட காவல்துறை சொல்லியிருக்கலாம் அப்படின்னு அந்த குடும்பத்தினர் சந்தேகிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவர் சீரியஸா இருக்கிறாரு, இவருக்கு வந்து உடல்நிலை கடுமையா பாதிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத காவல்துறை கணிக்க தவறி. ஏன்னா இங்க இருந்து ஆம்புலன்ஸ்ல தான் கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. போய் கொஞ்ச நேரம் வந்து அவசர சிகிச்சை வார்டில் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் மறுநாளே வந்து இவரை வந்து நார்மல் வார்டுக்கு மாத்திட்டாங்க. பத்தோட பதினொன்னா மற்ற நோயாளிகளோட மாத்திட்டாங்க. இவங்க வந்து காவல்துறையினர் அந்த மருத்துவமனைக்கு உரிய தகவலை கொடுத்து, அதாவது இது வந்து ஒரு கேஸ்ட் இஷ்யூ, ஒரு ஊர்ல பெரிய பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது அது அப்படின்னு சொல்லி இவங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிச்சு மருத்துவமனைக்கு தகவல் தெரிவிச்சிருந்தா இவருக்கு வந்து உரிய சிகிச்சை வழங்கியிருக்கலாம். இல்ல மறுநாள் இவங்ககிட்ட போய் ஸ்டேட்மெண்ட் வாங்க போனவங்க, புகாரை வாங்க போன ஊத்துமலை காவல்துறையினர் அங்க போய் டாக்டர்ஸ்ட வந்து என்ன நடந்துச்சு, இவருக்கு காயம் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத கேட்டிருக்கலாம். ஆனா காலையிலேயே போன அந்த காவல்துறையினர் வந்து வெறும் ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் வாங்கிட்டு அங்க இருந்த நர்ஸ்ட்டை மட்டும் விசாரிச்சுட்டு வந்துட்டதா சொல்றாங்க. அங்க இருந்த குடும்பத்தினரும் அவருக்கு முடியாம இருக்கு, நீங்க வந்து கொஞ்சம் வேற பெட்டு கொடுங்க, நல்லா சிகிச்சை பாருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க அங்க மருத்துவமனையில. ஆனா நம்ம ஹைகிரவுண்ட் மருத்துவமனையில தெரியும், எல்லா நோயாளிகளையும் ஒரே மாதிரி தான் கையாளுவாங்க அப்படிங்கிறதுனால அங்க அவங்க சொன்னது எடுபடலை. அதனால இவங்க கூடுதலா நேரம் இருந்து ம மருத்துவரை பார்த்து இல்லை சிடி ஸ்கேன் எடுத்ததுக்கு அப்புறமா வந்து இவருக்கு தலையில எந்த அளவுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு, அந்த பிளட் லீக் ஆனது எல்லாம் வந்து சிடி ஸ்கேன் எடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கும். அதை வந்து இவங்க கணிக்காம வந்துட்டாங்க. முன்கூட்டியே வந்து அவசர அவசரமா ஏதோ எஃப்ஐஆர் போடணும் அப்படிங்கிறதுக்காக அதிகாலையிலேயே வந்ததாகவும் அந்த குடும்பத்தினர் வந்து குற்றம் சாட்டுறாங்க. இன்னொரு மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, குற்றம் நடந்தது இருபதாம் தேதி, இவங்க நேத்து தான் போய் அதற்கான ஆவணங்கள் சம்பவ இடத்துல போய் ஆவணங்களை, அதாவது அங்க கல் கட்டையை கொண்டு தான் அடிச்சிருக்கிறாங்க. அது போக வந்து டார்ச் லைட்லாம் வச்சு அடிச்சிருக்கிறாங்க.
இதுக்கு இடையில இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ள அந்த இடத்துல மழை பெஞ்சிருக்குது, ம மண் முப்பாட்டிருக்கும், காத்தடிச்சிருக்கும், அதுல அந்த எவிடன்ஸ் எல்லாம் வந்து அழிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்குது. இவ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த குடும்பத்தினருக்கு காவல்துறையினர் வந்து அந்த குற்றவாளிகளை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்றாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம்ங்கிறது வருது. அது போக இந்த பாதிக்கப்பட்ட pandi மற்றும் இவருடைய இருந்த மூன்று நபர்கள் மேல வன்கொடுமை தடுப்பு சட்டத்தையும் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இவரை பார்த்தாலே தெரியும், இவர் வந்து ஜாதி சொல்லி திட்டுவாரா, இல்லை வந்து இவர் வந்து கம்பை தூக்கிட்டு போய் அடிக்க போவாரா, இல்லை வேற எதுவும் பண்ணுவாராங்கிறத இவருடைய முகத்தை பார்த்தாலே தெரியும். இல்லை அந்த ஊர்ல விசாரிச்சு பார்த்திருந்தாலே தெரியும். இந்த ஊர்ல இவர் வந்து அந்த அளவுக்கு வந்து அவருடைய பேர பிள்ளைகளை கூட அடிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அளவுக்கு உள்ளவரை வந்து இன்னொரு ஜாதியினரை போய் ஜாதியை சொல்லி திட்டி கம்பு தூக்கிட்டு போய் அடிக்க முடியுமா அப்படிங்கிறத காவல்துறையினர் யூகிச்சிருக்கணும். இன்னொன்று முறையா விசாரணை நடத்திருக்கணும். அந்த தரப்பு, அதாவது பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் சொன்னாங்க, அங்க இருந்த ஒரு லாயர் சொன்னாரு அப்படிங்கிற அழுத்தத்தின் பேர்லயோ இல்ல வேற எதுவும் காரணத்தின் பேர்லயோ உடனடியா வந்து காவல்துறை வந்து இந்த பொய் வழக்கை பதிஞ்சிருக்கிறாங்க. அதுவும் என்னென்ன செக்ஷன்ல எல்லாம் போட்டிருக்காங்கன்னு பாருங்க. B N S two ninety six B, B N S one fifteen bar two, B N S three fifty one bar three இந்த செக்ஷன்லலாம் போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம S C S T atrocity prevention act nineteen eighty nine அந்த பிரிவின் கீழே த்ரீல ஒன் பார் ஆர், த்ரீல ஒன் பார் எஸ், த்ரீல டூ பார் விஏ இந்த செக்ஷன்ல கிட்டத்தட்ட ஆறு செக்ஷன்ல வந்து இவர் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. சரி, அவங்க அதாவது குற்றவாளிகள் அன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் வாங்கினாங்களே, காவல்துறையே ஒரு ஸ்டேட்மெண்ட் அஞ்சு பேர் எழுதுனாங்கல்ல, அந்த நபர்களுக்கு எதனால விடுதலை பண்ணாங்க? இவங்க வந்து பிடிச்சிருக்கிறாங்க. அன்னைக்கு இருபத்தி ஓராம் தேதியே அவங்க வந்து சரண்டர் பண்ணி, அந்த வக்கீல் தான் கூட்டி கொண்டு வந்து சரண்டர் பண்ணி இவங்களை கூட்டி கொண்டு போய் தென்காசி நீதிமன்றத்தில் சரண்டர் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே எதன் அடிப்படையில் இவங்களை விட்டாங்க? எல்லாருக்கும் தெரியும், ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும், ஒரு அடிபட்டவர் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது குற்றம் செஞ்சவங்களுக்கு ஜாமீன் கொடுக்க மாட்டாங்கன்னு. ஆனால் இந்த வழக்கில் எப்படி வந்து ஜாமீன் கொடுத்தாங்க? கேட்டால் என்ன சொல்றாங்க, அவங்களுக்குலாம் வந்து படிக்கிற பையங்க, காலேஜ் படிக்கிற பையங்க, சின்ன வயசு பையங்க, அதனால வந்து நாங்கள் ஜாமீனில் விட்டுட்டாங்க ஜட்ஜி அவங்க கேட்ட உடனே அப்படிங்கிறாங்க. அதை போராடி வாங்க வேண்டிய கடமை வந்து யாருடையது? இவங்களுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது, ஏன்னா ஆஸ்பத்திரியில் இருக்கிறவர் வந்து அபாயகரமான நிலைமையில இருக்காரு அப்படிங்கிறத ஜட்ஜிட்ட எடுத்து சொல்லி கடுமையாக வாதாடி இருக்கணும். ஆனால் அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா காவல்துறைக்கு அவர் கடுமையாக தாக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா அவங்க மருத்துவர்கிட்டையோ இல்லை அந்த மருத்துவமனை ரிப்போர்ட்டையோ எதையுமே பார்க்கல, மருத்துவர்கள்ட்டையும் எந்த கேள்வியும் கேட்கல. அதனால இவர் பாதிக்கப்பட்டிருக்காரு, இவருக்கு உயிரிழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத காவல்துறை கணிக்க தவறிட்டு காவல்துறையோட மெத்தன போக்கு தான் இதற்கு வந்து காரணம் அப்படிங்கிறாங்க. இன்னொன்று, அவரை வந்து அந்த அடிச்சவங்கெல்லாம் சின்ன வயசு பையங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பையங்கெல்லாம் சின்ன வயசு பையங்க கிடையாது. அவங்களுக்கு எல்லாருமே மெச்சூர்டு, யாருமே வந்து மைனர் பையங்க கிடையாது. எல்லாருமே வந்து பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க தான். அந்த ஊரை சேர்ந்த குற்றவாளிகளாம் அன்னைக்கு காவல்துறை குற்றம் சாட்டின அந்த அஞ்சு பேர் யாரெல்லாம்னு பார்த்தா, வெண்ணிலிங்கபுரத்தை சேர்ந்த கருப்பசாமி மகன் தினேஷ்குமார் வயது இருபத்தி நாலு, அதே வெண்ணிலிங்கபுரத்தை சேர்ந்த முத்துக்குமார் என்பவருடைய மகன் ஹரிஹரசுதன் வயது இருபத்தி ஐந்து, மற்றொரு குற்றவாளி அதே வெண்ணிலிங்கபுரத்தை சேர்ந்த ராஜேந்திரன் என்பவருடைய மகன் சுரேந்தர் வயது இருபத்தி ஆறு, அதே ஊரை சேர்ந்த மலைச்சாமி என்பவருடைய மகன் கற்பக மாரிராஜன் வயது இருபத்தி ஆறு, அஞ்சாவது குற்றவாளியா சிவசங்கர் என்பவருடைய மகன் கவியரசன் அப்படிங்கிறவர் அதே ஊரை சேர்ந்தவர், அவருக்கு வயது இருபத்தி மூணு. இவங்கெல்லாம் வந்து எதுவும் இளஞ்சிறாரா இல்லை வந்து கொஞ்சம் வயசு பையங்களான்னு தெரியல. இந்த வயசுல உள்ளவங்க தான் இன்னைக்கு வந்து பெரிய பெரிய ரவுடிகளாக உருவெடுத்துருக்காங்க. அந்த நிலையில இவங்களுக்கு எப்படி வந்து நீதிமன்றம் ஜாமீன் கொடுச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அது போக காவல்துறையும் இவருக்கு எப்படி ஜாமீன் கொடுக்க விட்டாங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரியல. இதனால வந்து அந்த மக்கள் வந்து கொதிப்படைஞ்சு போய் இருக்கிறாங்க. சம்பவம் நடந்தது இருபதாம் தேதி, இருபத்தி இரண்டாம் தேதி தான் நீங்க வந்து எஸ்சி எஸ்டி ஆக்டில் பாதிக்கப்பட்ட நபர்களை கைது செய்றீங்க. கைது செஞ்சதுக்கு அப்புறமா மக்கள் போராட்டம் நடத்துறாங்க. மக்கள் போராட்டம் நடத்தி பெரிய லெவல்ல அந்த போராட்டமானது மாறுது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளரே வந்து நேரடியாக ஊத்துமலை காவல் நிலையத்துக்கு வந்து விசாரணை நடத்துறாரு. அதுக்கப்புறமா தேவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு சில அரசியல் புள்ளிகள் போய் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அதன் பிறகுதான் இவரை வந்து ஐசியூக்கே மாத்தினதா சொல்றாங்க. அப்பதான் வந்து இவருக்கு உடல்நிலையும் மோசமாகுது. அது வரைக்கும் இவர் நார்மல் வார்டில் தான் இருந்திருக்காரு. இவருக்கு சாதாரண ட்ரிப்ஸ் போடுறது, வலிக்கான ஊசி போடுறது, இந்த மாதிரி தான் வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. இவர் அடிபட்ட உடனேயே இவருக்கு உரிய சிகிச்சைங்கிறது கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா இவர் கண்டிப்பான முறையில பிழைச்சிருக்கலாம் அப்படிங்கிறத தான் அந்த குடும்பத்தினர் சொல்றாங்க. அதுக்கான முழு காரணமும் காவல்துறை தான் அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. இன்னொன்னு, இந்த வழக்குல இருந்து குற்றவாளிகள் எந்தெந்த வழிகளில் தப்பிக்க முடியுமோ அந்தந்த வழிகளில் காவல்துறை அவங்களுக்கு உதவி இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன்னா சம்பவம் நடந்த உடனேயே அந்த குற்றவாளியில ஒருத்தரை வந்து காவல்துறையிட்ட இவங்க பிடிச்சு கொடுத்துருக்குறாங்க. ஆனா கொஞ்ச தூரம் வண்டியில ஏத்தி கொண்டு போய் திரும்ப இறக்கி விட்டுருக்குறாங்க. இது மாதிரியான பல குற்றச்சாட்டுகள் காவல்துறையினர் மேல இருக்கிறதுனால அந்த குற்றவாளிகள் யாரெல்லாம் தப்பு பண்ணாங்களோ அத்தனை குற்றவாளிகளையும் கைது செய்யணும். அது போக இந்த சம்பவத்திற்கு மெத்தன போக்காக இருந்து செயல்பட்ட ஊத்துமலை காவல் நிலைய காவல்துறை அதிகாரிகள் மீது கண்டிப்பான முறையில துறை ரீதியான நடவடிக்கைகள் உரிய விசாரணை செஞ்சு எடுக்கணும் அப்படிங்கிறதையும் அந்த மக்கள் கூறியிருக்கிறாங்க. அது வரைக்கும் அவங்க உடலை வாங்க போவதில்லை, அது போக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லையும் கையெழுத்து போடுறதில்லை அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க அந்த பகுதியில் இருக்கிறவங்க வந்து அம்பநாட்டு மறவர்னு சொல்லக்கூடியவங்க. அவங்க ஒரு இருபத்தி ஒரு கிராமம் இருக்கிறாங்க. அந்த இருபத்தி ஒரு கிராமத்தை சேர்ந்த நாட்டாமைகளுக்கும் தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க. தேவைப்பட்டால் போராட்டத்தை தீவிரப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளையும் அவங்க உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால காவல்துறை உடனடியாக அந்த மக்களுடைய கோரிக்கையை தயவு கூர்ந்து கேட்டு அவங்களுடைய கோரிக்கைகளை ஏற்கணும். நியாயப்படியா விசாரணை நடத்தி நீங்க வந்து நிறைவேற்றினா போதும். வேற ஒன்றும் வந்து அவங்க அபாண்டமான குற்றச்சாட்டுகள் எதையும் வைக்கல. பாதிக்கப்பட்டவங்களுக்கு உரிய நிவாரணமும், ஏன்னா இது வந்து காவல்துறையோட மெத்தன போக்கு இருக்குது, அதனால அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் வழங்கணும், நிதி உதவி வழங்கணும். அது போக அரசால் வழங்கக்கூடிய சலுகைகளான அவங்களுக்கு வந்து இலவச பட்டா ப்ளஸ் ஒரு வீட்டுமனை, அது போக வந்து அந்த குடும்பத்தில் ஒருத்தருக்கு வேலை வழங்கணும், அரசு வேலை வழங்கணும் அப்படிங்கிற கோரிக்கைகளை அவங்க வச்சிருக்கிறாங்க. அதை காவல்துறை முறையாக விசாரணை பண்ணி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீதும் குற்றவாளிகள் மீதும் உரிய நடவடிக்கை எடுப்பதோடு அந்த குடும்பத்தினருக்கும் உரிய நீதி மற்றும் நிதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத நான் நாங்களும் கேட்டுக்கிறோம். அந்த மக்களும் அதைத்தான் கோரிக்கையாக வைக்கிறாங்க. வேறு ஏதாவது தகவல்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நன்றி.